Audio Jungle.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே கர்த்தருடைய வார்த்தையை பிரசங்கிப்பதிலே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த அருமையான நாளிலே கூட உபவாச நாட்களை அனுசரிக்கிறபடினால் அதை குறித்து நான் கர்த்தருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். நாற்பது நாட்கள் நாம் உபவாசித்துக் கொண்டிருக்கிற இந்த காலங்களிலே கர்த்தர் ஒரு வார்த்தையை பிரசங்கிக்கும்படி ஒரு உள்ளத்தில் ஏவுதலை தந்தார். இயேசுவோடு நாற்பது நாள் என்கிற ஒரு தலைப்பின் கீழாய் இந்த நாளிலே நான் பிரசங்கிக்க இருக்கிறேன். ஆதியாகமம் ஏழாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்திலே இங்கே ஒரு நாற்பது நாள் என்கிற வார்த்தை வருகிறது. நான் அதை வாசிக்கிறேன். ஆதியாகமம் ஏழாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம், நாற்பது நாள் இரவும் பகலும் பூமியின் மேல் பெருமழை பெய்தது. பிரியமானவர்களே, நோவாவின் காலத்திலே பார்க்கும் பொழுது நோவாவை ஆண்டவர் ஒரு பேழையை செய்யும்படி கட்டளையிடுகிறார். அங்கே யோனோ ஆண்டவரோடு சஞ்சரித்த காலங்களிலே அதுக்கு பிற்பாடு வந்த நீதிமானாக நோவா காணப்படுகிறதை பார்க்க முடிகிறது. ஆனால் அந்த நோவா காலத்திலே வாழ்ந்த அநேக மனிதர்கள் கர்த்தருக்கு பிரியமில்லாதபடி ஜீவித்து வருகிறார்கள். அதுவரைக்கும் மழை என்பது பெய்யவில்லை, பூமியை மூடுபனிதான் மூடியிருந்தது, அதன் மூலமாக தான் விளைச்சல்கள் இருந்தது. ஆனால் ஜனங்களோ மிகவும் அக்கிரமத்தில் இருந்தபடினால் நோவாவை ஆண்டவர் தெரிந்தெடுக்கிறார். நோவா நீதிமானாய் காண்கிறதை நாம் அறிவோம். அப்படிப்பட்ட நோவாவை ஆண்டவர் ஒரு பேழை செய்யும்படி கட்டளையிடுகிறார். அந்த பேழையின் மூலமாக என்ன நடக்கிறது என்று சொன்னால், ஆண்டவர் ஏற்கனவே சொன்னது போல நாற்பது நாள் மழை பெய்யும் என்று சொல்லி ஜனங்கள் நம்பவில்லை. ஆனால் நாற்பது நாள் மழை பெய்கிறது. இந்த நாளிலேயும் நம் நாற்பது நாளை லெந்து நாட்களாக உபவாச நாட்களாய் அனுசரிக்கிறோம். அப்படிப்பட்ட இந்த நாட்களிலே நான் உங்களுக்கு சொல்ல வருகிற காரியம் என்னவென்று சொன்னால், வேதத்திலே நாற்பது நாட்களை குறித்த காரியங்களிலே மிகவும் ஆழமான சத்தியங்கள் அடங்கியிருக்கிறபடினால் இந்த நோவா நாற்பது நாள் பேழைக்குள் போகிறார். ஆண்டவராகிய ஆண்டவராகிய தேவன் சொன்னது போல எல்லா மிருகங்களையும் உள்ளே கொண்டு வருகிறார்கள் ஜோடி ஜோடியாக. அதிலே நோவாவுடைய குடும்பம் வருகிறது. அப்படி நோவா நாற்பது நாள் முடித்து கீழே வரும்போது என்ன செய்தார் என்பதை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். என்றால் நாமும் நாற்பது நாளை கழித்து எதை செய்ய வேண்டும் என்பதை உங்களுக்கு ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். ஆதியாகமம் எட்டாம் அதிகாரம் இருபதாம் வசனத்தை வாசிக்கிறேன். அப்பொழுது நோவா கர்த்தருக்கு பலிபீடம் கட்டி சுத்தமான சகல மிருகங்களிலும் சுத்தமான சகல பறவைகளிலும் சிலவற்றை தெரிந்து கொண்டு அவைகளை பலிபீடத்தின் மேல் தகன பலிகளாய் பலியிட்டான். அதுக்கு முந்தின வசனத்திலே பார்ப்பீர்களானால், பூமியின் மேல் நடமாடுகிற சகல மிருகங்களும் ஊறுகிற சகல பிராணிகளும் சகல பறவைகளும் ஜாதி ஜாதிகளை பேழையிலிருந்து புறப்பட்டு வந்தன. பேழையிலிருந்து எல்லாவற்றையும் வந்துவிட்டது. அவனுடைய கொண்டு வந்த எல்லாம் இறங்கிவிட்டது. நோவாவோ கீழே வந்தவுடன் செய்கிற காரியம் என்ன? அப்பொழுது நோவா கர்த்தருக்கு ஒரு பலிபீடம் கட்டி சுத்தமான சகல மிருகங்களிலும் சுத்தமான சகல பறவைகளையும் சிலவற்றை தெரிந்து கொண்டு அவைகளை பலிபீடத்தின் மேல் தகன பலியிட்டான். பிரியமானவர்களே, நாற்பது நாட்கள் எந்த நாட்களை அனுசரிக்கிறோமே, நாற்பது நாளும் நாம் அந்த ஆண்டவருடைய பாதத்திலே காத்திருந்து முடிந்து மீண்டும் ஒரு நாற்பது நாளை முடித்துவிட்டு போகும்போது எப்படி வாழ்கிறோம்? நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கு? நோவா நாற்பது நாள் அந்த பேழைக்குள் இருந்து வந்த உடனே பலியிடுகிறார், சுத்தமானவைகளை பலியிடுகிறார். பலியிடும்படி ஒரு எண்ணத்தை கொடுக்கிறார். அது ஆராதனை குறிக்கிறது, ஆராதிக்கிறதை குறிக்கிறது, தேவனுக்கு மகிமையை கொடுக்கிறார். அப்படி கொடுக்கும் பொழுது என்ன நடக்கிறது? பறவைகளை சுத்தமாக, மிருகங்களை சுத்தமாக பலியிடுகிறார். பிரியமானவர்களே, அருமையான இந்த நேரத்துல என்ன சொல்ல விரும்புகிறேன் என்றால், நாம் எப்படி நாற்பது நாளை அனுசரிக்கிறோம், அனுசரித்து விட்டு எப்படி வாழ்கிறோம், அதை தான் இங்கே நோவாவும் நம்ம கற்றுக்கொள்கிறோம். நீங்க அதே நாற்பது நாளை குறித்து யாத்திராகமம் வருவீர்களானால் இருபத்தி நாலாம் அதிகாரத்திலே வாசிக்கிறேன். மோசே மேகத்தின் நடுவிலே பிரவேசித்து மலையின் மேல் ஏறி இரவும் பகலும் நாற்பது நாள் மலையில் இருந்தார். நாற்பது நாள் மோசேயும் மலையில் இருக்கிறார், அதுவும் உபவாசித்திருக்கிறார். அந்த மோசே அந்த நாற்பது நாள் இருந்து கீழே வரும்போது எதை பெற்றுக்கொண்டால்? கட்டளையை பெற்றுக்கொண்டார். தேவனாய் கர்த்தருடைய வார்த்தையை பெற்றுக்கொண்டார் மோசே. அப்படி அவர் நாற்பது நாளும் கட்டளைகளை பெற்றுக்கொண்டார். பிரியமானவர்களே, தேவனாய் கர்த்தருடைய வார்த்தையை மோசே நாற்பது நாள் வனாந்திரத்தில் இருந்தபோது அவர் வந்து கற்றுக்கொண்டதை பார்க்க முடிகிறது. மூன்றாவதாக நீங்கள் பார்ப்பீர்களானால் மத்தேயு நான்காம் அதிகாரம் இரண்டாம் வசனம், அவர் இரவும் பகலும் நாற்பது நாள் உபவாசம் இருந்து அவருக்கு பசி உண்டாயிற்று. பிரியமானவர்களே, இந்த நாற்பது நாளும் மோ ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவான உபவாசம் இருக்கிறார். அப்படி உபவாசம் இருந்த பிற்பாடு அங்கே பத்தாம் வசனம் மத்தேயு ஐந்து பத்திலே, அப்பொழுது இயேசு அப்பாலே போ சாத்தானே, உன் தேவனாகிய கர்த்தரை பணிந்து கொண்டு அவர் ஒருவருக்கே ஆராதனை செய்வாய் என்று எழுதியிருக்கிறது. பிரியமானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவானவர் உபவாசம் இருந்து அவர் வரும் பொழுது சாத்தான் அவரை சோதிக்கும் பொழுது சாத்தானே நீ அப்பாலே போ என்று கட்டளையிட்டார். இங்கே நான் பார்க்கிறோம், ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவானவர் உபவாசம் இருந்து வரும்போது சாத்தானை போ என்று கட்டளையிட்டு துரத்துகிறவராக இருக்கிறார். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே உபவாசம் இருக்கலாம், இல்லை என்றால் எந்த நாட்களை அனுசரித்தாலும் சாத்தான் நம்மித்தம் ஓடுகிற ஒரு உபவாசம் இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு ஆவிக்குரிய வாழ்க்கையில் இருக்க வேண்டும். இந்த லெந்து நாட்களிலே இயேசுவோடு நாற்பது நாள் என்கிற இந்த தலைப்பை ஏன் கொடுத்தேன் என்றால், இந்த லெந்து காலங்களை அனுசரிக்கிறோம். இயேசப்போடு நாற்பது நாள் அநேக சத்தியங்கள், அநேக வார்த்தைகள் கிடைக்கிறது. அதை பெற்றுக்கொண்ட பிற்பாடு நம்மை கண்டு பிசாசானவன் ஓடிவிட வேண்டும். பிரியமானவர்களே, ஓடிவிட வேண்டும். இந்த லெந்து நாள் அனுசரிக்கிற நீங்களும் நானும் எப்படிப்பட்டதா அனுசரிக்கிறோம்? நோவாவோ பேழை விட்டு வெளியே வந்தவனை கர்த்தரை ஆராதிக்கிறார், வெளியிடுகிறார், நன்றி செலுத்துகிறார். மோசையோ நாற்பது நாள் மேலிருந்து விட்டு கீழே வரும் பொழுது தேவாதி தேவனுடைய கட்டளையை பெற்று வருகிறார். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாற்பது நாள் உபவாசம் இருந்து வந்தவுடனே சத்துருவானவன் ஓடுகிறான். நம்முடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட உபவாசம் இருக்கிறோம், எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழுகிறோம்? இயேசுவோடு நாற்பது நாள் நீங்கள் இருக்கிற நீங்கள் உங்கள் வாழ்க்கையை பரிசோதியுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் இந்த நாற்பது நாள் தேவனுடைய சமூகத்தில் வருட வருடம் இருக்கிறது நிமித்தமாய் சாத்தான் பிசாசு நம்மளை கண்டு ஓடுவானாக, பொல்லாத கிரியைகள் நம்மளை விட்டு ஓடுவதாக. கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.